அனைவருக்கும் வணக்கம் ரிசர்வராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த ஏழு நாட்கள் இது நடந்தே தீரும் ஏனென்றால் பதினொன்றில் ராகு ஒன்பதில் செவ்வாய் இது கட்டாயமாக நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த தருணத்தில் லாபத்தில் வீற்றிருக்கிறார் ராகு பல கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிரமங்களையும் விளக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராகு சஞ்சரிக்கும் ஒன்பதில் செவ்வாய் உச்சம் கிரகநிலைகளும் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல சங்கடங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக ரிசவராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன அடுத்த ஏழு நாட்களில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக முதன்மை சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மேசராசியில் வேற்றிருக்கிறாருங்க மேசராசியில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து விதமான காரியங்களிலும் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் தொன்னூறு சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டு இனி வரக்கூடிய தருணம் என்பது மிக மகிழ்ச்சியாக மாறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குருவின் சுப பார்வை மிக அதீதமாக விருச்சகம் ஆகிய ராசிகளை வலுப்படுத்துகிறதுங்க குருவின் சுப பார்வையின் காரணமாக பல தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி அனைத்து விதமான காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து வருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக அடுத்து நாட்களில் ஏழு கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான் அது மட்டுமல்லாது அவகிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவராக பார்க்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க கும்பத்தில் தனி சஞ்சரிக்கும் போது குடகுடமாய் நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருப்பார் அப்படிப்பட்ட ஒரு வலுவான சமயத்தில் பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய வகையில் வீற்றிருக்கிற எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல காரிய வெற்றி சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத முன்னேற்ற வாய்ப்புகள் மகிழ்ச்சிகரமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகு வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சம பலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் மிக பெரிய அளவுல புதிய வாய்ப்புகளை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதே சமயம் மோட்சக்காரகரான கேது சம பலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கனிராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல எண்ணங்கள்ல ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை விளக்குகிறாருங்க நேர்மறையான சிந்தனையும் ஆக்கூர்வமான செயல்பாடுகள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக அடுத்த ஏழு சிந்தனைகள் தோற்கடிக்கப்பட்டு நேர்மறையான சிந்தனைகள் மனதில் உதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மோட்சக்காரகரான கேது அது மட்டுமல்லாது செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க தனது உச்ச வீடான மகர ராசியில் நான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை சிரமம் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் துச்சம் என நினைத்து கையாண்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மங்கள காரகன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் உறுதிப்படுத்துகிறாருங்க பெறக்கூடிய செவ்வாய் இது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் சுக்கரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் வலுவாக குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் அமைப்பு திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல புதிய வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரிவர பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க து அது மட்டுமல்லாது சூரியன் புதன் ஆகிய கிரக நிலைகளும் மகர ராசியில் சஞ்சரிக்கின்றன மகர ராசியில் செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் முதன்மை கிரகமும் உஷ்ண இந்த தருணம் என்பது பல அலைச்சல் சிரமம் விளக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு புதனும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமம் ஏற்பட்டாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பத்தை சுபத்துப பாதையில் கூடிய இந்த வாரத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்க போகிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் விருச்சகம் மற்றும் தனுசு ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன் மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்தாம் தேதி வரை நீச்சம் பெற்று சஞ்சரிப்பார் அந்த தருணங்கள்ல தசாப்திகள் நீங்கள் எதிர்பாராத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஆனால் மற்ற தருணங்களில் அமைதியாக இருப்பது நல்லது ஏனென்றால் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதால் சின்ன சின்ன எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பு இருக்க ரிசபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு தனது விதமான ஆற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் அஷ்டமத்தில் ராசியின் அதிபதி இருந்தாலும் அவரால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை நன்மை நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு மேலும் இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் குரு சஞ்சரிக்கிறாருங்க சுப விரயங்களாக மாற்றி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பு பங்கேற்பில் லாபத்தில் ராகு நிலை கொண்டிருப்பது அனைத்து விதமான தடைகளையும் பூர்த்தி செய்து நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் ராகு மிக முக்கிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க நிஜ வாழ்க்கையில் எனவே குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும் கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோனியமும் அதிகரிக்கும் பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் இணைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஒன்பதில் உச்சம் பெறுகிறாரங்க அவருடன் இணைந்து சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் தொழில் துறையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுகிறது புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகரமான நிகழ்வுகள் திடீர் என உறுதி யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக ரிசவராசிக்காரர்களுக்கு மாறுகிறது என்பதை மங்களக்காரகன் பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாரு இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனியும் ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தொழில் ரீதியாக அபரிவிதமான முன்னேற்றம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஆனால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுவது சந்திரன் ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த வார இறுதியில் அவர் அஷ்டமத்திற்கு செல்கிறார் எனவே தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது மற்றவர்களுடன் சற்று வளைந்து கொடுத்து சென்றால் எதிர்பாராத சங்கடங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சந்திரன் உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிசபராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாகக் கிடைக்கும்